திருத்தணியிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இயற்கை சூழலில் ஹைவே கார்டன் எனும் விவசாய நிலத்தை அமைத்திருக்கிறார்கள் நம்ம கிரீன் லீஃப் ப்ராப்பர்ட்டிஸ். வீக்கெண்டில் உங்க குடும்பத்திற்கு ஒரு ஃபார்ம் லேண்ட் வேண்டுமா? ஹைவே கார்டன் இஎம்ஐ வசதியுடன் அமைதியான சூழலில் விவசாய நிலம் வேண்டுமா? வாங்க நம்ம highway garden. Square feet just rupees ninety nine only. உடனே வாங்க, உங்க நிலத்தை புக் பண்ணுங்க, ஆரோக்கியமா வாழுங்க.
நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் வந்து லீக் ஆகியிருக்கு. ஸோ Surya forty five திரைப்படத்தில் யாருமே எதிர்பார்க்காத ஒருத்தர் தான் வந்து வில்லனாக நடிக்க போகிறாங்க. இதனால் வந்து கண்டிப்பாக சூர்யா ரசிகர்கள் செம எக்ஸைட்மெண்ட்டில் வந்து இருக்காங்க. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோவாக தான் வந்து இருக்க போகிறது. அதாவது Surya forty five இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து கோயம்புத்தூரில் பிஎஸ்ஜி காலேஜில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இதனால் வந்து ரசிகர்கள் படத்துக்கு வந்து செம எகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து லாயர் செட்டு போட்டு பயங்கரமாக வந்து ஷூட்டிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த திரைப்படத்துக்காக வந்து கருப்பசாமி கோயில் செட்டு போட்டு அது வந்து பயங்கரமாக ஷூட்டிங் வந்து போய்கொண்டு இருக்கு. இப்போ என்ன மேட்டர்னா இந்த திரைப்படத்தோட வில்லன் அப்டேட். ஸோ நாம் எல்லாருமே வந்து சொல்லியிருந்தோம், விஜய் சேதுபதி பிரசாந்த் அவர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் வில்லனாக நடிக்கிறாங்க. முக்கியமாக வந்து பிரசாந்த் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தில் வில்லனாக நடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து இன்னுமே யாருமே எதிர்பார்க்கிற ஒரு ட்விஸ்ட் வந்து லீக் ஆகியிருக்கு. அதாவது ஆர்ஜே பாலாஜி இந்த திரைப்படத்தோட டேரக்டர். ஸோ ஆர்ஜே பாலாஜி அவர்கள் இந்த திரைப்படத்தில் வந்து சூர்யா அவர்களுக்கு எகெயின்ஸ்டான ரொம்ப வில்லத்தனமான ஒரு கேரக்டரில் வந்து நடிக்க போகிறாங்களாம். ஸோ சூர்யா அவர்களுக்கு வில்லனா கம்ப்ளீட்டான வில்லனே வந்து ஆர்ஜே பாலாஜி அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. ஸோ கம்ப்ளீட்டான ஒரு நெகட்டிவான ஷேடு, லைக் வந்து சூர்யா அவர்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணால் அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுற ஒரு இன்னொரு ஹீரோ வந்து ஆர்ஜே பாலாஜி அவர்கள் நடிக்கிறாங்களாம். அதனால் சூர்யாவையும் ஆர்ஜே பாலாஜியும் வந்து ஒரே ஸ்க்ரீனில் வந்து நாம் வந்து பார்க்க போகிறோம், செமையாக வந்து கொண்டாட போகிறோம். ஸோ ஆர்ஜே பாலாஜி வந்து ஒரு பெரிய ரிஸ்க் வந்து எடுக்க போகிறாங்க. இந்த ஒரு ரிஸ்க் வந்து வெற்றி பெறுமா தோல்வி பெறுமா அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.